காரைக்கால் அம்மையார் கோயில் மாங்கனி திருவிழா விடையாற்றி உற்சவத்தை முன்னிட்டு ஒலி ஒளி காவலர் பூபதி வழங்கும் ஜி ரிதம்ஸ் ஆர்கெஸ்ட்ராவின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. காரைக்கால் அம்மையார் கோயில் மாங்கனி திருவிழா விடையாற்றி உற்சவத்தை முன்னிட்டு ஒலி ஒளி காவலர் பூபதி வழங்கும் ஜி ரிதம்ஸ் ஆர்கெஸ்ட்ராவின் இன்னிசை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காரைக்கால் தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் நாஜிம் அவர்கள், திருப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் திரு நாக தியாகராஜன் அவர்கள், முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ஏ வி சுப்பிரமணியன் அவர்கள், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு மணிகண்டன் அவர்களும் துணை மாவட்ட ஆட்சியர் திரு ஜான்சன் அவர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த விழாவினை தொடர்ந்து திரு காளிதாஸ் என்கிற ராமலிங்கம் அவர்களுக்கு இறைநேசர் விருது வழங்கப்பட்டது மற்றும் வெங்கடேசன் அவர்களுக்கும் சமூக சேவகர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.